இன்னைக்கு நம்ம என்ன அடையாளத்தோட நின்னுகிட்டு இருக்கிறோம்? நோயாளிங்கிற ஒரு அடையாளம். நான் கட்டுகளோடு இருக்கிறேன், நான் தோற்று போய் கொண்டிருக்கிறேன், எனக்கு இந்த நோய் இருக்கு, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு பிரஷர் இருக்குது, எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, எனக்கு அல்சர் இருக்குது. இதெல்லாம் தான் நமக்கு என்னவா இருக்குது? அடையாளமா இருக்குது. இத கழட்டி என்ன செய்யணுமா? உதறி போடணுமா? இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள்ங்கிறது தான் நம்முடைய அடையாளம். நம்ம கெஞ்சி எனக்கு சுகம் கிடைக்குமா கிடைக்காதா, தேவன் இறங்குவாரா இறங்க மாட்டாரா அப்படிங்கிற இடத்துல தேவன் நம்மள என்ன செய்யல, வைக்கல. நமக்காக அவர் அவருடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி அடிமையின் கோலம் எடுத்து மனிதனாக இறங்கி வருகிறாருன்னா நம்மளை எந்த அளவுக்கு அவர் நேசிக்கணும். நம்மெல்லாம் நல்லவர்களாக இருக்கும்போது இல்லை, நம்மெல்லாம் பாவிகளாக இருக்கும் போது அவருடைய ரத்தத்தினால நம்மளை கழுவி நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறாரா? அவருடைய சரீரமாக நாம இருக்கிறோமா? அவர் தங்கி இருக்கின்ற ஆலயமாக நீங்க இருக்கிறீங்களா? அந்த ஆலயத்துல எப்படி நோய் இருக்க முடியும்? அவர் விலை கொடுத்து வாங்கின அவருடைய சரீரத்துல எப்படி நோய் இருக்க முடியும்? ஹல்லேலூயா, praise the Lord.